துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான டேரட் ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வாரம் வந்து புது ஸ்டார்ட் பண்ண பண்ணுவீங்க. உங்களோட பார்ட்னர் வந்து ஒரு விஷயத்த சொல்கிறாங்க அப்படின்னா அதை நீங்கள் கேட்டு நடந்துக்கலாம். ஏன்னா வந்து நீங்கள் ஒரு இமேஜினரி ஐடியாஸை சொல்லுவீங்க, பட் உங்கள் கூட இருக்க பார்ட்னர் வந்து ரொம்ப ப்ராக்டிக்கலாக திங்க் பண்ணுவாங்க, ப்ராக்டிக்கலான ஐடியாஸை சொல்லுவாங்க. ஸோ அந்த ஐடியாஸை அக்செப்ட் பண்ணி போகிறப்போ உங்களோட லைஃப்பில் வந்து மாற்றங்கள் கொடுக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஃபோக்கஸ்டாக உங்களோட வேலைகளில் கான்சென்ட்ரேட் பண்ணி, அதாவது இதுவும் பண்ணணும் அதுவும் பண்ணணும் அப்படின்ற மாதிரி இல்லாமல் ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டைஸ் பண்ணி இதை நம்ம ஃபோக்கஸ்டாக பண்ணணுன்ற முடிவெடுங்க. அதை நீங்கள் ப்ராப்பராக உங்களால் பண்ண முடியும். அதுதான் வந்து உங்களுக்கு சக்ஸஸே கொடுக்கக்கூடிய சான்சஸ் இருக்குது. உங்களோட ஹெல்த் வைஸ்லாம் வந்து ரொம்ப குட்டாக இருக்கும். உங்களோட மணி வைஸ் வந்து நீங்கள் ஆரம்பிக்கக்கூடிய புது வேலைகள்லேருந்து நீங்கள் நிறைய விஷயம் கற்றுக்குவீங்க. அந்த கற்றுக்கிறதுலேருந்து ஏர்னிங் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு நல்ல ஒரு நியூ ஸ்டார்ட் சூப்பராக இருக்குது. ப்ராக்டிக்கலாக ஒர்க் பண்ணுவீங்க இந்த வாரம். உங்களுக்கு உண்டான angel number triple seven. Comment செக்ஷனில் triple seven angel number type பண்ணுங்கள். Thank you.